வாண்ணே, வாண்ணே. பின்னாடி வாண்ணே.
அட, பின்னாடி தள்ளுங்க தம்பி. யாரு?
வாங்க, வாங்க, நீங்க வாங்க.
என்ன மதுரை வேளாண் ஐயா, பண்ணிக்க. எது வரைக்கும் உனக்கு மனசு அப்பப்போ மாறிட்டு இருந்தால் மாற்றிக்க முடியாது. கோயிலுக்கும் சொன்னது நான் அவர்கிட்ட சார் சொல்லி விசாரிச்சு சொன்னாங்க. இப்போதைக்கு இருக்கிறது மதுரையில் உனக்காக ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணாங்க மதுரையில். அதுதான் பண்ணிட்டு சரி, திருப்பி என்ன ஒரு 20 நிமிஷம் தானே அந்த கோர்ட்டு இதில் இருந்திருக்கேன். ஏன் நீங்கள் இது செய்யலாம் போகலாம் சொல்லி சிஎம் அவர்கள் வாங்கிக்கோமா.
மேடம்.
வாங்க வாங்க வாங்க
வாங்கிக்க.
வா வா வா. சரி வா, என்ன
வாங்கிக்க.
மேடம்.
சரி சரி. செக்கு மூணு செக்காக இருக்குது. இது வேறு வந்ததெல்லாம் ஏதோ அம்மா பார்த்துக்கிட்டேன். ஓரளவு கொஞ்சம் தேடி விடுதா? அனைவருடைய மனதையும் உருக்கக்கூடிய செயலாக அது அமைந்தது. இந்த நிலையில்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவருடைய தாய் மற்றும் சகோதரருக்கு ஆறுதல் சொல்லி, அதன் பிறகு இயக்கத்தின் சார்பில் நிதியுதவியும் அரசின் சார்பில் நிதியுதவியும் அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள்லாம் வந்தாங்க, போனாங்க. எல்லாரும் சகோதரர் அஜித்குமாரை இழந்து வாடும் அவரது தாய்க்கு சகோதரருக்கு ஆறுதல் சொன்னாங்க. அதைத் தொடர்ந்து சில வழக்குகள் தன்னார்வலர்கள் உயர்நீதிமன்றம் இதுகளெல்லாம் வழக்குகள் போனாங்க. முறையாக இந்த வழக்கு அரசின் சார்பில் நடத்தப்படுகிறது. முதல்ல சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிக்கும் என்று அறிவித்தார்கள். அதன் பிறகு இப்பொழுது சிபிஐயிடமே இந்த வழக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒப்படைக்க சொல்லி அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது.
விசாரணைக்கு தேவையான அனைத்து உத்தரவுகளும் அரசின் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. அப்படி நடந்த சம்பவத்திலிருந்து அந்த குடும்பத்தையும் முறையாக சட்ட ஒழுங்கை மீட்டெடுப்பதற்குமான நடவடிக்கைகளை தொடர் நடவடிக்கையாக மாண்புமிகு நம்முடைய அண்ணன் தளபதி அவருடைய தலைமையிலான இந்த அரசு எடுத்து வருகிறது. அந்த அடிப்படையில் கூடுதலாக எவ்வளவுதான் அவருக்கு பணம் கொடுத்தாலும் அந்த இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதே குறிப்பாக இப்பொழுது நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி இன்னும் கூடுதலாக அவர்களுக்கு நிதி கொடுக்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை ஏற்று 25 லட்சம் ரூபாய் இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பத்திற்கு வழங்குவதற்கு உத்தரவிட்டார்கள். அந்த உத்தரவை நிறைவேற்றுகின்ற வகையில் நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் வந்து இன்றைக்கு அவருடைய குடும்பத்தாரிடம், அவருடைய தாய் மாலதியிடத்திலும், அதே போல் அவருடைய சகோதரியிடத்திலும் சகோதரரிடத்திலும் அந்த காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். ஏற்கனவே சகோதரர் நவீன் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வேலைவாய்ப்பும் ஏற்கனவே கொடுத்துருக்கு. அவர் மாற்று வேலைகளை இப்போ கேட்டிருக்கிறார். ஏன்னா அதையும் மறுபரிசீலனை செய்ய சொல்லி அவரிடத்தில் சொல்லியிருக்கு. அவர் என்ன வேலை விரும்புகிறாரோ அந்த வேலையை செய்து தருவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். முதல்ல ஆவினில் கொடுத்தது, அப்புறம் கோயிலில் வேணும்னாரு. முதல்ல கோயில் வேண்டாம், நான் பிற துறைகளுக்கு போகிறேன்னாரு. அவருடைய விருப்பப்படியே எல்லாம் செய்யும்.
தட்டாதீங்க பின்னாடி தட்டாதீங்க.
அது மாதிரி ஒரு மனையிடம், இப்போ இந்த வீடு கூட வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆகவே ஒரு நிரந்தரமான ஒரு வீடை அமைக்க வேண்டும் என்பதற்காக இதே பகுதியில் முதல்ல கேட்டது அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் தூரமாக இருக்குதுன்னு சரி போய் அந்த பக்கம் இருக்கலாம்னு நினச்சாங்க. அப்புறம் இப்போ வந்து இல்லை, இதே பகுதியில் பார்க்க சொல்லியிருக்காங்க. அதற்கான இடம் தேர்வு அவர்கள் கையில் தான் இருக்குது. அதை தேர்வு செஞ்சு கொடுத்தாங்கன்னா உடனடியாக வட்டாட்சியர் அதற்கான பட்டாக்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்.
Thank you, thank you.